nayanthara விஷயத்தில் ராதிகாவுக்கு டோஸ் விட்ட தனுஷ். நயன்தாராவுடைய ஒரிஜினல் பெயர் மரியம் டயானா குரியன். ராதிகாவுக்கு ஃபோன் செய்து, ஏன் மேடம் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதலிக்கிறார்களாமே, இது உங்களுக்கு தெரியுமா என்று சொன்ன பொழுது, எனக்கு தெரியாதே என்று சொல்லியிருக்கிறார் நடிகை ராதிகா. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என்னால் உங்களால் முடிஞ்சது செய்யுங்க என்று சொல்லிவிட்டார் விக்னேஷ் சிவன். இதுதான் ஒரு தயாரிப்பாளருக்கு விக்னேஷ் சிவன் செய்கிற நல்ல செயலா? அம்பானியினுடைய மிகப்பெரிய நிறுவனத்திலே முதலீட்டாளராகவும் இருக்கிறார் nayanthara. இதனால் அம்பானியுடைய மகனுக்கு திருமணத்திற்கு ஸ்பெஷல் இன்வைட்டியாக சென்று அந்த விழாவை கலகலப்பு செய்து வந்தார் nayanthara. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங்வுட் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. nayanthara விஷயத்தில் ராதிகாவுக்கு டோஸ் விட்ட தனுஷ். நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதல் ஏற்பட்டது நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பில்தான். நானும் ரவுடிதான் படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியவர் விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவன் அந்த படத்திலே இயக்கிய மாண்பு, அவருடைய பணிவு, திறமையான டைரக்ஷன் இவையெல்லாம் பார்த்த nayanthara இவரையே நாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று நினைத்தார். இதனால் காதலுடன் பழகினார். அவரே சொல்கிறார், நான் நானும் ரவுடிதான் படத்திலே தான் எனக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் உண்டாயிற்று. இதன் காரணமாக படப்பிடிப்பு நீண்டு கொண்டே போனது. எனக்காக சில காட்சிகளை மாற்றி எழுதினார் என்னுடைய காதலன் விக்னேஷ் சிவன். இதற்கு கொஞ்சம் அதிகமாக செலவானது. இதற்கு ஒரு விழாவிலே nayanthara தனுஷுடன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ஆனால் தன்னுடைய திருமண விழாவுக்கு யாரையுமே அழைக்காமல் அதை நெட்ஃப்ளிக்ஸுக்கு 50 கோடி ரூபாய்க்கு விற்றுவிட்டார் nayanthara. இப்போது அந்த படம் வெளியாகி இருக்கிறது. Nayanthara the behind fairy tales என்ற பெயரில் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகி இருக்கிறது. அந்த படத்திலே தன்னுடைய தயாரிப்பில் உருவான நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல் காட்சியும் சில காட்சிகளும் இடம்பெற்றிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் தனுஷ். அந்த படத்துக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கவில்லை. எப்படி என்னுடைய படத்தின் காட்சிகளை என்னிடம் கேட்காமல் நீங்கள் உங்களுடைய ஆவணப்படத்திலே இணைத்து கொள்ளலாம் என்று கேட்டு நயன்தாராவிடம் 10 கோடி கேட்டு நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் தனுஷ். வழக்கு தொடர்ந்தது தெரிந்தும் அதையும் மீறி தன்னுடைய ஆவணப்படத்திலே அந்த காட்சிகளை வைத்திருக்கிறார். இது சட்டப்படி குற்றம். இது ஒரு பக்கம் இருக்க, நானும் ரவுடிதான் படத்திலே தயாரிப்பாளர் என்ற முறையிலே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவதில்லை. அவர் வேலையை கவனித்து கொண்டிருந்தார். அவர் மற்ற படங்களில் நடித்து கொண்டிருந்தார் தனுஷ். நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதல் செய்து கொண்டு படத்தை தாமதப்படுத்துகிறார்கள் என்ற புகார் தனுஷ் கவனத்துக்கு வந்த பொழுது, அந்த படத்தில் விஜய் சேதுபதி கதாநாயகன், விஜய் சேதுபதிக்கு அம்மாவாக நடித்தவர் நடிகை ராதிகா. உடனே ராதிகாவுக்கு ஃபோன் செய்து, ஏன் மேடம் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதலிக்கிறார்களாமே, இது உங்களுக்கு தெரியுமா என்று சொன்ன பொழுது, எனக்கு தெரியாதே என்று சொல்லியிருக்கிறார் நடிகை ராதிகா. உடனே ராதிகாவை கண்ணா பின்னா என்று டோஸ் விட்டிருக்கிறார் தனுஷ். அது எப்படி உங்களுக்கு தெரிந்து கொண்டே எனக்கு தெரியவில்லை என்று சொல்லலாம் என்று டோஸ் விட்டிருக்கிறார். இந்த தகவலை ராதிகா சமீபத்தில் ஒரு சேனலில் பேட்டியின் போது வெளியிட்டிருக்கிறார். இப்போது dhanush nayanthara மீது தொடர்ந்த 10 கோடி வழக்கு விரைவில் விசாரணைக்கு வருக இருக்கிறது. இந்த இடத்தில் நயன்தாராவுக்கு மலையாள நடிகைகள் ஆதரவு தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் இசையமைப்பாளரும் தயாரிப்பாளரும் இயக்குநருமான KS Kumaran என்ன சொல்கிறார் என்று சொன்னால், LIC என்ற பெயரில் இப்போது ஒரு படத்தை இயக்கி கொண்டிருக்கிறார் விக்னேஷ் சிவன். நான் அதற்கு முன்பே LIC என்ற பெயரில் படப்பிடிப்பை தொடங்கி பாதி படப்பிடிப்பை முடித்து விட்டேன். ஆரம்பத்திலேயே இந்த தகவலை நான் LIC என்று பெயர் வைத்திருக்கிறேன், நீங்கள் LIC என்று பெயர் வைக்காதீர்கள் என்று சொன்னேன். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என்னால் உங்களால் முடிஞ்சது செய்யுங்க என்று சொல்லிவிட்டார் விக்னேஷ் சிவன். இதுதான் ஒரு தயாரிப்பாளருக்கு விக்னேஷ் சிவன் செய்கிற நல்ல செயலா? நான் LIC என்ற பெயரில் படம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது அவரும் LIC என்ற பெயரில் படம் எடுத்துக்கொண்டிருக்கிறாரே, இதுதான் உங்கள் கணவரின் தர்மமா என்று நயன்தாராவுக்கு டோஸ் விட்டிருக்கிறார் தயாரிப்பாளரும் இயக்குநருமான KS Kumaran. நயன்தாராவுடைய ஒரிஜினல் பெயர் மரியம் டயானா குரியன். இவருடைய அப்பா என்ஜினியர். இவர் துபாயிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஏர்ஃபோர்ஸ் அதிகாரியாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவருடைய அண்ணனும் துபாயிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதனால் துபாயிலே சில பெட்ரோல் கிணறுகளுக்கு பங்குதாரராக இருக்கிறார் nayanthara. nayanthara பல வியாபார நிறுவனங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார். பெண்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நேப்கின் தொழிற்சாலை நடத்தி வருகிறார் nayanthara. சென்னையிலே 25க்கும் மேற்பட்ட டீ ஷாப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ், அழகு சாதன பொருட்களையும் விற்று கொண்டிருக்கிறார் nayanthara. எல்லாவற்றுக்கும் மேலாக சமீபத்திலே அம்பானியினுடைய மிகப்பெரிய நிறுவனத்திலே முதலீட்டாளராகவும் இருக்கிறார் nayanthara. இதனால் அம்பானியுடைய மகனுக்கு திருமணத்திற்கு ஸ்பெஷல் இன்வைட்டியாக சென்று அந்த விழாவை கலகலப்பு செய்து வந்தார் nayanthara. இப்படி நடிகைகளை பொறுத்தவரையில் அதிகமான சைடு பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர் nayanthara. ஆனால் அவர் ஒரு பண வெறி பிடித்தவர். அதன் காரணமாகத்தான் தனுஷுடன் சமரசமாக ஒப்பந்தம் செய்யாமல் அவரிடம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்பதற்கு ஏதாவது பணத்தை கொடுத்து சமரச பேச்சு நடத்தியிருக்கலாம். ஆனால் சமரச பேச்சுக்கு உடன்படாமல் சட்டத்துக்கு விரோதமாக அந்த காட்சிகளை பயன்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாக கோர்ட்டு வழக்குகளை சந்திக்க வேண்டிய அபாயம் நயன்தாராவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் nayanthara சாபமிட்டிருக்கிறார் தனுஷுக்கு. தனுஷுக்கு சாபம் விடுவதற்கு நயன்தாராவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இப்படித்தான் ரசிகருடைய தனுஷ் ரசிகர்கள் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். உங்கள் கணவர் விக்னேஷ் சிவனை தன் தயாரிப்பில் இயக்குனராக்கியவர் எங்கள் தனுஷ். அதே போல் இன்றைக்கு முன்னணி கதாநாயகனாகவும் முன்னணி இயக்குனராகவும் பணியாற்றி கொண்டிருப்பவர் தனுஷ். அது மட்டுமல்லாமல் 3 ஆங்கில படங்களில் நடித்தவர், 2 இந்தி படங்களில் நடித்து கொண்டிருப்பவர் தனுஷ் என்று தனுஷ் ரசிகர்கள் நயன்தாராவை விளாசி இருக்கிறார்கள். நேயர்களே, புத்தம் புதிய சினிமா துணுக்குகளுக்கு கிங்வுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜோதிகா மீது